வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம். அழகு பதுமையா நிக்கிற மோகினி மணிவண்ணனை பார்த்து வசீகரமா சிரிக்க அவங்கள பார்த்ததும் மணிவண்ணன் திகைச்சு நிக்கிறார். அவரை பார்த்து லைட்டா சிரிச்சுட்டு கட்டில்ல மோகினி உட்கார பார்வைய லைட்டா திருப்பிட்டு, இங்க யாருக்கு பைத்தியம் யாருக்கு சித்த குழப்பம் அப்படின்னு கேட்கிறார் மணிவண்ணன். உடனே மோகினி அவரை பக்கத்துல கூப்பிட மணிவண்ணனும் பக்கத்துல போறார். பயப்படுறியான்னு கேட்டுட்டு அவரோட பக்கத்துல மோகினி போக, இல்ல எனக்கு என்ன பயம், வைத்தியன் யார பார்த்தும் பயப்படக்கூடாதுன்னு அப்பா சொல்லி இருக்காருன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது மோகினி அவரோட பக்கத்துல வந்ததும் லைட்டா தடுமாறுறார் மணிவண்ணன். ஓ, இவ்வளவு வயசாயும் ஒரு குழந்தைய போல வளர்த்திருக்காரே உன்னோட அப்பான்னு சொல்லிட்டு, எனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் அழகான குழந்தைன்னா ரொம்ப ரொம்ப வேடிக்கையா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்ல மணிவண்ணனுக்கு சிரிப்பு பீறிட்டு வருது. அவர் சிரிக்கிறத பார்த்துட்டு அவங்களும் சிரிச்சுட்டு, நீ ரொம்பவும் கூச்ச சுபாவம் உள்ளவன் போல அப்படின்னு கேட்க அவர் இல்லைன்னு தலை குனிஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றார். ஏன் என்ன பார்க்காம தலை குனிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு மோகினி கேட்க அதுக்கும் சிரிச்சுக்கிட்டே தலை குனிஞ்சு நிக்கிறார் மணிவண்ணன். என்னோட அழகு உன்னோட கண்களை கூச செய்யுதா அப்படின்னு மோகினி கேட்க, ஆமா ரொம்பவும் அழகாத்தான் இருக்கீங்கன்னு அவங்கள பார்த்து சொல்லிட்டு, அதாவது அப்படின்னு அவர் ஆரம்பிக்க அவரை மோகினி ஸ்டாப் பண்ணிட்டு, வேணாம் நீ வார்த்தையால பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஜொலிக்கு உன்னோட கண்ணுல என்னோட அழகான உருவத்தோட பிரதிபிம்பத்தை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு மயக்கிற மாதிரி அவரை பார்த்துட்டு மணிவண்ணான்னு கூப்பிட அவர் ஒரு கணம் ஆடி போயிடுறார். என்னோட பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்னு அவர் கேட்க, உன் சரித்திரம் கூட எனக்கு தெரியும்னு அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. என் பேர் என்னன்னு தெரியுமான்னு மணிவண்ணனை கேட்டுட்டு மாயா மோகினின்னு சொல்லிட்டு இப்படி வா அப்படின்னு அவரை கூப்பிடுறாங்க. அவரும் தயங்கி தயங்கி மோகினி பக்கத்துல வந்து நிக்க அவரோட நாடிய மோகினி தன்னோட விரலாலத்தோட மணிவண்ணனுக்கு ஷாக் அடிச்ச மாதிரி இருக்குது. அவரோட முகத்தை அவங்க பக்கமா திருப்பி, நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னு சொல் பார்க்கலாம் அப்படின்னு அவங்க கேட்க குளிர் ஜுரம் வந்தவர் மாதிரி மணிவண்ணன் நடுங்குறாரு. மாயா மோகினி அவரை பார்த்து, பாவம் உன்னை வைத்தியனா வளர்க்காம கவிஞனா வளர்த்திருந்தா அதிசயமான அழகை பார்த்ததும் அமர காவியமே எழுதியிருப்ப அப்படின்னு சொல்றாங்க. வந்து வந்துன்னு மணிவண்ணன் தயங்கி தயங்கி மோகினி பக்கத்துல வந்து, நிஜமாவே உங்களுக்கு பித்த ஜுரமான்னு கேக்குறார். அதை கேட்டு சிரிச்சுட்டு அது நினைச்சா வரும் நினைச்சா போகும்னு அவங்க சொல்லிட்டு மணிவண்ணனை பாக்குறாங்க. அவரோட உடம்பு நடுநடுங்க இப்ப ஜுரம் அதிகமாயிக்கிட்டே இருக்கு அப்படின்னு மணிவண்ணனை பார்த்து சொல்றாங்க. கை கால் வெடவெடக்குது, இதயம் திக் திக்னு அடிக்குது, முகமெல்லாம் வேர்த்து கொட்டுதுன்னு அவங்க அவரோட நிலைமைய சொல்ல மணிவண்ணன் ரொம்பவே திணறி போயிடுறார். மணிவண்ணா என் கைய பாரு அப்படின்னு அவங்க கைய நீட்ட மருத்துவ பெட்டியை பக்கத்துல வச்சுட்டு அவங்களோட கைய பிடிச்சு அவர் நாடி பார்க்க, மணிவண்ணா என்னோட கண்களை பாருன்னு அவங்க சொல்ல அவங்களோட கண்ணை அவர் பார்க்க வசீகர புன்னகையோட மணிவண்ணா பத்திரம், சிவந்த என்னோட முகத்தை பார்த்த பிறகு சூரிய உதயத்தையே நீ மறந்துடுவ, என்னோட முல்லை சிரிப்பை பார்த்த பிறகு முல்லை மொட்டுக்களை மறந்துடுவ, என்னோட பேச்சை கேட்ட பிறகு பாலைவனத்தோட சுனைகளை மறந்துடுவ, என்ன ஒரு முறை பார்த்த பிறகு என்னோட நினைப்பை தவிர எல்லாத்தையும் மறந்துடுவ. இந்த உலகமே ஒரு இருண்ட பாலைவனமா உனக்கு தெரியும், அதுல நான் ஒருத்தி தான் உன்னோட இதயத்துல ஒளியா திகழ்வேன்னு அவங்கள பத்தி அவங்களே வர்ணிச்சு மோகினி அவரை மெஸ்மரைஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க அவங்க சொல்றதையெல்லாம் மனசுல உரு போட்டுக்கிட்டு இருக்கார் மணிவண்ணன். மணிவண்ணா, நான் எவ்வளவு அழகா வர்ணிக்கிறேன், உனக்கு கொஞ்சம் கூட ரசிக்க தெரியலையேன்னு அவங்க கேட்க அவர் பயந்துகிட்டே, நீங்க பேசுறத பார்த்தா உங்களுக்கு என்ன வியாதின்னு புரியலைங்களே அப்படின்னு அவர் சொல்ல, கொஞ்சம் எரிச்சலோட உனக்கு வைத்தியத்தை பத்தி என்ன தெரியும்னு அவங்க கேட்க உடனே ரொம்ப கோவமா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு வீராவேசமா சொல்றார் மணிவண்ணன். சரி, காதல் காதல்னு சொல்றாங்களே, அந்த காதல்னா என்னன்னு உனக்கு தெரியுமான்னு மோகினி கேட்க தெரியாதுன்னு தலைய மணிவண்ணன் அசைக்க, அப்ப மோகினி பக்கத்துல இருந்த ஒரு கிளிய ஒரு ஊசிய வச்சு குத்தி அது கத்துறத காட்டி, இந்த கிளி இப்படி வேதனையால துடிக்குது பாத்தியா, இப்படி துடிக்கிறது தான் காதல்னு அவங்க சொல்லிட்டு திரும்பி அந்த கிளிய ஊசியால குத்த மணிவண்ணன் அதை பார்த்து துடிதுடிச்சு, கிளியை இப்படி சித்திரவதை செய்றீங்களே, இது போல ஒரு அழகான கிளிய நல்லா வளர்க்கணும்னு அடிக்கடி ஆசையோட சொல்லுவா செல்வின்னு அவர் சொல்ல, ஓ செல்வி உன்னோட காதலியான்னு ஒன்னும் தெரியாத மாதிரி மோகினி கேட்க அவசரமா அதை மறுத்து என்னோட மனைவி அப்படின்னு சொல்றார் மணிவண்ணன். ஓ அப்படியா, அப்படின்னா இந்த கிளியை கொண்டு போய் உன்னோட மனைவி கிட்ட கொடுன்னு மோகினி சொன்னதும் ரொம்ப சந்தோஷத்தோட செல்வி ரொம்ப சந்தோஷப்படுவான்னு சொல்லிட்டு அந்த கிளிக்கான காசு எவ்வளவுன்னு கேட்டுட்டு மணிவண்ணன் காசை எடுக்க அதுக்கு மோகினி சிரிச்சுட்டு வைத்தியத்துக்கான கூலியா வச்சுக்கோன்னு சொல்றாங்க. அத்தோட மோகினி விட்டாங்களா என்ன, என்ன மறக்காம இருக்கிறதுக்காக இந்த மோதிரத்தைன்னு அவங்க விரல்ல போட்டு இருந்த மோதிரத்தை கழட்டி மணிவண்ணனோட விரல்ல போட போக அதை அவசரமா மறுத்து, வேண்டாங்க, இப்ப இத நான் உங்ககிட்ட இருந்து வாங்குனா பிறகு இதுக்கு பிரதி உபகாரமா நான் ஏதாவது கொடுக்கணும் இல்லையான்னு மறுக்க அவரோட மறுப்பை ஒதுக்கிட்டு அவரோட விரல்ல அந்த மோதிரத்தை போட்டு விட்டுட்டு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு வளைகாப்பை கொண்டு வந்து கொடுத்தா போதும்னு சொல்றாங்க மோகினி. சரின்னு சொல்லிட்டு கிளம்புறார் மணிவண்ணன். போறவரை போக விடாம தடுத்து நிறுத்தி, அதுக்குள்ள என்ன அவசரம், எனக்கு இங்க பொழுதே போகலன்னு சொல்லி அவரோட கண்ணத்தை தடவ ஒரு கணம் மயங்கினாலும் அடுத்த செகண்ட் அவங்களோட கையை எடுத்து விட்டுடுறார். பாத்தியா பயப்படுற அப்படின்னு மோகினி சொல்ல, நீங்க எப்படிப்பட்ட பெண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்களை போல உள்ளவங்களை நம்பவே கூடாதுன்னு என்னோட அப்பா சொல்லி இருக்கார். உங்களோட அழகு நெருப்பான், உங்களோட கண்கள் வளையான், உங்களோட உள்ளம் ஒரு படுகுழியான்னு அவர் சொல்ல, அது எல்லாம் சுத்த பொய், என்னோட அழகு நெருப்பு இல்ல நீரோட, என்னோட கண்கள் வலை இல்ல அன்போட சோலை, என்னோட உள்ளம் படுகுழி இல்ல பாசத்தோட பஞ்சனன்னு சொல்ல, நான் இங்க அதிக நேரம் தாமதிச்சா என்னோட அப்பா கோவப்படுவார், பாவம் செல்வி எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா, தயவு செஞ்சு என் மேல கருணை வச்சு என்னை அனுப்பிடுங்கன்னு மோகினியோட பிடியில இருந்து விலகி பின்னாடியே போற மணிவண்ணன் அங்க இருக்கிற ஒரு ஃபவுண்டனுக்குள்ள விழுந்து தொப்பலா நனைஞ்சிடுறாரு. அவருக்கு ராஜ தோரணையில ட்ரெஸ் மாத்தி விட்டுட்டு இந்த அலங்காரத்துல எவ்வளவு அழகா இருக்க தெரியுமான்னு அவங்க சொல்ல அங்க இருக்கிற கண்ணாடியில தெரியிற தன்னோட பிம்பத்தை பார்த்து மணிவண்ணன் சிரிக்க, உன்னோட வீட்டுக்கு போய் உன்னோட மனைவி கிட்டே கேட்டுப்பாருன்னு மோகினி சொல்லிட்டு அந்த கிளிய ஒரு பொற்கூண்டல போட்டு கொடுத்து விடுறாங்க மோகினி. நன்றி வரேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறார் மணிவண்ணன். வீட்டுக்கு கிளியோட வேற ட்ரெஸ்ல வர வர பாக்குற செல்விக்கு ஒரே அதிர்ச்சி. அத்தான்னு அவங்க பல முறை கூப்பிட்டும் அவரோட கவனம் செல்வி பக்கம் திரும்பல. ஒரு வழியா செல்வி கூப்பிடுறது அவர் காதுல விழுக செல்விய பார்த்து காதல் காதல்னு சொல்றாங்களே அது என்னன்னு தெரியுமா உனக்குன்னு கேட்க திகைப்புல பேச்சிலிருந்து நிக்கிறாங்க செல்வி. அவங்க ஒண்ணும் சொல்லாம நிக்கிறத பார்த்து கொஞ்சம் கோவமா, உனக்கு தெரியாது எனக்கு தெரியும்னு மணிவண்ணன் சொல்ல செல்விக்கு தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. மோகினி வலையில விழுந்துட்ட மணிவண்ணனை செல்வி எப்படி காப்பாத்துவாங்க? காப்பாத்ததான் முடியுமா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.